என் தங்க பிள்ளையே, உன் அம்மா வாராகி உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். நீ அவசரப்பட்டு என்னை தள்ளிவிடாதே, பிறகு நீதான் வேதனைப்படப் போகின்றாய். என் குழந்தையே, உன் அம்மா வாராகி உன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். அது நீ உன் வாழ்க்கையில் ஒருவர் மீது உன் உயிரையே வைத்திருக்கின்றாய். அவர்தான் உன் உலகம். நீ அவர் மீது அளவு கடந்த பாசத்தையும் அன்பையும் வைத்திருக்கின்றாய். நீ வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் இழக்க தயாராக இருக்கின்றாய். ஆனால் அந்த ஒரு உறவை மட்டும் நீ விட்டு கொடுக்க தயாராக இல்லை. ஏனென்றால் அவர் மீது உனக்கு அவ்வளவு அன்பு. உன்னுடைய அந்த உறவை பற்றிய ஒரு உண்மையான விஷயத்தை பற்றி தான் உன் அம்மா வாராகி இப்பொழுது உன்னிடம் சொல்ல வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயத்தையும் நாம் அறியாமல் இருக்கக்கூடாது. எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்ற பயணம் நாம் தொடர்ந்த பிறகு அதில் இருக்கும் நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அதை அனுசரித்து கொண்டு நம் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயத்தையும் நீ அறியாமல் இருந்தால் பிறகு நம் வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களும் வந்ததற்கு காரணம் என்னவென்று தெரியாமல் புலம்ப வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால்தான் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடந்திருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி உன் அம்மா வாராகி தெளிவாக சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் அம்மா வாராகி சொல்கின்ற உண்மையை கேட்டதும் உன் மனதில் உள்ள கவலை நீங்கும், மனதிற்கு சற்று ஆறுதலாகவும் இருக்கும். என் குழந்தையே, நீ தினமும் அந்த உறவை பற்றிய நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நான் சொல்கின்ற விஷயம் உனக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நல்ல விஷயமாகத்தான் இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் அம்மா சொல்வதை பொறுமையாக கேள், அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. என் குழந்தையின் வாழ்க்கை நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைத்துதான் உன் அம்மா வாராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் யாரை உன் உயிராக நினைக்கின்றாயோ அந்த உறவை பற்றிய ஒரு உண்மையைத்தான் இப்பொழுது நான் உன்னிடம் சொல்லப் போகின்றேன்.
என் தங்கப் பிள்ளையே, நீ உயிராக நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த உறவு உன்னுடைய உடன்பிறப்போ அல்லது உன்னுடைய வாழ்க்கை துணையோ, அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். அந்த உறவு உன் வாழ்நாள் முழுவதும் உன்னுடன் இருக்க வேண்டும் என்று நீ விருப்பப்பட்டாய் அல்லவா? அந்த உறவை பற்றிய ஒரு உண்மையைத்தான் உன் அம்மா வாராகி உன்னிடம் சொல்லப் போகின்றேன். அதை நீ கேட்ட பிறகு அந்த உறவோடு நீ பழக வேண்டுமா, இல்லை அந்த உறவை விட்டு விலக வேண்டுமா என்று சிந்தித்து செயல்படு. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்காதே. என் குழந்தையே, நீ கேட்கின்றாய், அம்மா வாராகி தாயே, நீங்கள் சொல்கின்ற அந்த விஷயம் என் மனதிற்கு வேதனை தரக்கூடியதா என்று. என் பிள்ளையே, நிச்சயமாக கிடையாது. உன் அம்மா வாராகி எப்பொழுதும் உன்னை வேதனைப்படுத்த மாட்டேன். உன் வாழ்க்கையில் நல்லது எது, கெட்டது எதுவென்று உனக்கு தெரிவிப்பது என்னுடைய கடமை. என் பிள்ளையின் வாழ்க்கையில் எந்த குறைகளும் இருக்கக்கூடாது என்று நினைப்பவள்தான் உன் அம்மா வாராகி. என் அன்பு குழந்தையே, உன் மீது ஒருவர் உண்மையான அன்பை வைத்திருந்தால் அதை நீ மதிக்க வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் அந்த உறவை நீ விட்டு கொடுக்க கூடாது. நீ எத்தனையோ முறை வேதனைப்படும் போதும் கண்ணீர் சிந்திய போதும் உன்னுடைய மனவேதனையை தீர்த்து வைத்தது அந்த ஒரு உறவுதான். உன் மனதிற்கு மிகவும் ஆறுதலாகவும் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு உறவு இப்பொழுது உன்னுடன் இல்லை. உன்னை விட்டு பிரிந்து மனவேதனையில் தவிக்கின்றது. அதற்கு காரணமும் நீதான். நீ ஒரு சமயம் உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்ற பிரச்சனைகளைக் கண்டு இனி இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்ற தவறான முடிவுகளை எடுக்க துணிந்து விட்டாய். அப்பொழுது கூட உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாரும் உன்னை கண்டுகொள்ளாமல் எப்படியோ தொலைந்து போகட்டும் என்று அவரவர் வேலையை அவரவர்கள் கவனிக்கத் தொடங்கினார்கள். உன்னை யாருமே மதிக்கவில்லை. உனக்கு ஆறுதலையும் தரவில்லை. அந்த நேரத்திலும் உனக்கு மன தைரியத்தை கொடுத்து உனக்கு உறுதுணையாக நின்றது அந்த உறவு. அப்படிப்பட்ட உறவை நீ இப்பொழுது இழந்துவிட்டு தனிமரமாக நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, யாரும் நம்முடன் இருக்கும் பொழுது அதனுடைய மதிப்பு என்னவென்று தெரியாது. அந்த உறவு நம்மை விட்டு விலகிய பிறகுதான் அதனுடைய உண்மையான மதிப்பு என்னவென்று நமக்கு புரிகின்றது. எல்லாம் நம் கைவிட்டு போன பிறகு வேதனைப்பட்டு என்ன பிரயோஜனம் சொல்லு?
உண்மையான பாசமும் அன்பும் யாருக்கும் அவ்வளவு எளிதாக கிடைப்பதில்லை. அப்படி ஒரு வேளை கிடைத்துவிட்டால் அதனுடைய அருமை என்னவென்று நமக்கு புரிவதில்லை. உண்மைதானே என் குழந்தையே? அம்மா சொல்வது சரிதானே? நான் சொல்வதின் அர்த்தம் உனக்கு புரிகின்றதா? உன் அம்மா வாராகி பலமுறை உனக்கு எடுத்து சொல்லி இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ யாருடைய மனதையும் காயப்படுத்தாதே என்று. ஆனாலும் நீ உன் அம்மா வாராகியின் சொல் பேச்சையும் மீறி ஒருவருடைய மனதை காயப்படுத்தி விட்டாய். இப்பொழுது அதற்கான வலியும் வேதனையும் அவர்கள் மட்டும் அனுபவிக்கவில்லை, நீயும் தானே என் குழந்தையே. உன் அம்மா உன்னை குறை சொல்லவில்லை. உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்ற உண்மையைத்தான் சொல்கின்றேன். உன்னை மதிப்பவர்களை நீ அவமதிக்கக்கூடாது. ஒரு நாளும் அவர்களை இன்னொருவர் முன்பு விட்டு கொடுக்க கூடாது. அதுதான் உண்மையான வாழ்க்கை. என் தங்க பிள்ளையே, உன் அம்மா வாராகி சொல்வதனைத்தும் உன் நன்மைக்காக மட்டும்தான். நீ நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, நீ போகும் பாதை சரியாக இருக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற வேதனை என்னவென்று எனக்கு புரிகின்றது. உனக்கு துணையாக உன் அம்மா வாராகி இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன் மனதில் உள்ள கவலையை உன் அம்மா நான் தீர்த்து வைக்கத்தான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி எத்தனையோ உறவுகளும் உடன் பிறந்தவர்களும் உன்னுடன் இருந்தாலும் உன் வாழ்க்கையில் வந்த சில கஷ்டமான சூழ்நிலைகளை உன்னால் தாங்க முடியாமல் தவித்ததும் உண்டு. நீ அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தவித்து கொண்டிருந்த பொழுதுதான் உனக்கு உண்மையான ஒரு உறவு உன்னை தேடி வந்தது. அந்த உறவு உன் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்தது. உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நீ யாரிடமும் சொல்ல விரும்பவில்லை. உனக்கு இருந்தது அந்த ஒரே ஒரு உறவு மட்டும்தான். உன்னை சுற்றி எத்தனை பேர் நின்றாலும் அவர்களிடம் மனம் விட்டு எல்லாவற்றையும் பேச முடியாது. நம்மை சுற்றி இருப்பவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் சுயநலவாதிகள்தான். அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது உன்னிடம் வந்து நிற்பார்கள். உனக்கு ஒரு பிரச்சனைகள் என்றால் ஓடி ஒளிந்து கொள்ளக்கூடியவர்கள். நீ யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது என்று உனக்கே தெரியாது.
என் பிள்ளை, நீ அத்தனை அப்பாவியாக இருக்கின்றாய். உன்னை சுற்றி இருப்பவர்கள் பேச்சை கேட்டு உனக்கு எப்பவும் நல்லதை மட்டுமே நினைக்கக்கூடிய ஒரு நல்ல உறவை நீ இழக்காதே. என் குழந்தையே, உன்னிடம் நான் தெளிவாக நடந்ததை சொன்ன பிறகாவது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதனால்தான் உன்னிடம் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய அவசர புத்தியால் உனக்கு நல்லது செய்ய நினைப்பவர்களை நீ இழந்து விடாதே. சில நாட்களாகத்தான் உனக்கு அந்த ஒரு நல்ல நட்பிற்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. நீங்கள் இருவரும் மனம் விட்டு பேசினாலே போதும், அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்துவிடும். அதற்கு ஏன் நீ வேதனைப்பட வேண்டும்? என் அன்பு குழந்தையே, நீ பேசும்போது அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. சற்று பொறுமையாக சிந்தித்து பேச வேண்டும். நீ அவசரப்பட்டு ஆத்திரத்தில் விடும் வார்த்தைகள்தான் இன்னொருவருடைய மனதை காயப்படுத்தியது. இதனால்தான் நல்ல நட்பு இப்பொழுது பிரிந்துவிட்டது. நீ இனியும் இந்த தவறை செய்யாதே. என் குழந்தையே, நமக்கு ஆறுதலை கொடுத்தவர் நம்மை விட்டு விலகி நின்றால் நம் கஷ்டங்களை யாரிடம் சொல்வதென்று இப்பொழுது கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்றாய். ஆனால் உனக்கு மட்டும் ஒன்றும் புரியவில்லை. எதனால் அந்த உறவு உன்னை விட்டு பிரிந்து சென்றது என்று ஒரே குழப்பத்துடன் அலைகின்றாய். தவறு எங்கு இருக்கின்றதோ அதை சரி செய்து விட்டால் வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளுமே இருக்காது. உன் அம்மா வாராகி இதை மட்டும் உன்னிடம் சொல்ல நினைத்தேன். என் அன்பு குழந்தையே, நீ நினைக்கின்றாய் அந்த உறவு எப்படியாவது மீண்டும் உன்னிடம் திரும்பி வர வேண்டும் என்று. உன் அம்மா வாராகி சொல்கின்றேன், சர்வ நிச்சயமாக மீண்டும் அந்த உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. கவலைப்படாதே என் குழந்தையே. நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த உறவு அவர்கள் மனதில் என்ன நினைக்கின்றார்கள் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ தேடி அலைகின்ற அந்த உறவு உன்னை பற்றி என்ன நினைக்கின்றது என்று உனக்கு தெரிந்துவிட்டால் உனக்குள் அந்த உண்மையான உறவின் மீது ஒரு நம்பிக்கை வரும், ஒரு தெளிவு பிறக்கும். என் குழந்தையே, அவர்கள் வாழ்நாள் முழுவதும் உன்னுடன் இருப்பார்களா, உன்னை ஒதுக்கி வைத்து விடுவார்களா என்ற பயம் எப்பவும் உனக்குள் இருக்கின்றது. உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்ற கவலையும் உனக்குள் இருக்கின்றது. என் குழந்தையே, சர்வ நிச்சயமாக உன்னுடைய எதிர்காலம் நல்லபடியாகத்தான் இருக்கப் போகின்றது. என் குழந்தையே, நீ கண்ணீர் சிந்திய போது உன் உறவுகளால் உனக்கு எந்த உதவியும் கிடைக்கவில்லை. அப்பொழுது தானாகவே முன்வந்து உனக்கு உதவி செய்த அந்த நல்ல உள்ளத்தை நீ அவமதித்து விட்டாய். இப்பொழுது அந்த உறவுக்காக ஏங்கி தவிக்கின்றாய். என் பிள்ளை, உனக்கு உதவி செய்தவர்களுக்கு நீ நன்றியுடன் இருக்க வேண்டாமா? நீ அவர்களை மதித்தால்தான் உன் குடும்பமும் அவரை மதிக்கும். அந்த உறவு சில நாள் உன்னை விலகி இருக்க வேண்டும் என்றுதான் உன்னை விட்டு விலகி இருக்கின்றது. ஆனால் உன் மீதுள்ள பாசமும் அன்பும் மரியாதையும் உன் மீது அப்படியேதான் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, அவர்களுடைய அருமை என்னவென்று உனக்கு புரிய வைப்பதற்காகத்தான் உன்னை விட்டு விலகிச் சென்றார்கள். என் அன்பு குழந்தையே, நீ உன்னுடைய தவறை புரிந்து கொண்டு இனி எப்பொழுதும் அவர்கள் மனதை நோகடிக்காதே. நீ யாருக்காகவும் அந்த உறவை விட்டு கொடுக்காதே. அந்த நட்பு விலை மதிக்க முடியாத ஒரு நட்பு, புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய தவறை நீ உணர்ந்து விட்டால் வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கும். நீ விரும்பியபடியே அந்த உறவு உன் வாழ்நாள் முழுவதும் உன்னுடன் இருக்கும். உன் அம்மா வாராகி உன் மனவேதனையை தீர்த்து வைத்து உன்னை நிம்மதியாக வாழ வைக்கப் போகின்றேன். இன்று முதல் உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். உன் எண்ணங்கள், உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. என் குழந்தையே, வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளை கண்டு நீ சோர்ந்து போய்விடக்கூடாது.
இன்று தோல்வி அடைந்தவன்தான் நாளை மிகப்பெரிய வெற்றியை அடைவான். நீ எதை நினைத்தும் கலங்காதே. நல்லவர்களுக்கு சில சோதனைகள் வந்து வாழ்க்கையில் பிரச்சனைகள் உண்டாகும். அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய மனப்பக்குவமும் மன தைரியமும் உன்னிடம் இருக்கின்றது. நீ இந்த வாராகி அம்மாவின் மனதை வென்றுவிட்டாய். என் அன்பு குழந்தையே, இனி நீ வாழ்க்கையில் எந்த குறைகளும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ வேண்டும். இந்த வாராகி அம்மாவின் அருளை பெற்ற நீ வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும். நீ தொட்டதெல்லாம் பொன்னாகும் நேரம் வந்துவிட்டது. இனி என் குழந்தையின் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க்கையே வேண்டாம் என்று வெறுத்த என் பிள்ளை வாழ்க்கையில் பல சாதனைகளை சாதிக்க வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வாராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்.